10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவில் மாபெரும் தொடர் சாதனை. அதியமான் கோட்டை செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 2024-2025ஆம் கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய அனைத்து மாணவ மாணவியர்களும் சிறந்த மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ராம்சரண் பி 497 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதலிடமும், மாவட்ட அளவில் இரண்டாம் இடமும், மாநில அளவில் மூன்றாம் இடமும் பெற்றுள்ளார். எம் துரைராம் 496 மதிப்பெண்களை பெற்று பள்ளியில் இரண்டாம் இடமும், கனிஷ்கா கே மற்றும் எம் கனிஷ்கா ஆகிய இரண்டு மாணவிகளும் 495 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடமும் பெற்றுள்ளனர். அனிஷ் கார்த்திக் வி 494 மதிப்பெண்களும், ஆர் தருண்குமார் மற்றும் எஸ் பிரணவ் சிவம் ஆகிய இரண்டு மாணவர்களும் 493 மதிப்பெண்களும் பெற்றுள்ளனர். 490 மதிப்பெண்களுக்கு மேல் 15 மாணவர்களும், 480 மதிப்பெண்களுக்கு மேல் 39 மாணவர்களும், 470 மதிப்பெண்களுக்கு மேல் 67 மாணவர்களும், 460 மதிப்பெண்களுக்கு மேல் 97 மாணவர்களும் மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். பாடங்கள் வாரியாக 100க்கு 100 பெற்றவர்கள் ஆங்கிலத்தில் ஒரு மாணவரும், கணித பிரிவில் ஆறு மாணவர்களும், அறிவியலில் 20 மாணவர்களும், சமூக அறிவியல் பாடத்தில் ஒன்பது மாணவர்களும் பெற்றுள்ளனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை செந்தில் கல்வி நிறுவனங்களின் தலைவர் திரு செந்தில் சி கந்தசுவாமி, துணைத் தலைவர் திருமதி கே மணிமேகலை கந்தசுவாமி, செயலாளர் திரு கே தனசேகர், தாளாளர் திருமதி தீப்தி தனசேகர், நிர்வாக அலுவலர் திரு ஜே கார்த்திகேயன், முதன்மை முதல்வர் திரு சி சீனிவாசன், முதல்வர் திரு ஏ சிவராமகிருஷ்ணன், கல்வி ஒருங்கிணைப்பாளர் திரு என் தீபலட்சுமி மற்றும் ஆசிரியர்கள் வாழ்த்தி தங்களது பாராட்டுக்களை தெரிவித்துள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து 10th public exam results, matriculation ஸ்கூலோட பப்ளிக் எக்ஸாம் ரிசல்ட்ஸ் வந்து இன்னைக்கு வெளியிடப்பட்டது. அதில் வந்து அதியமான் கோட்டை செந்தில் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் அதோட 10th marks வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வந்து நல்லா சிறப்பாக அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்க்கும்போது அதியமான் கோட்டையில் முதல் மதிப்பெண் 497, 497, 500க்கு 497 பெற்று ராம் சரண் என்ற மாணவன் வந்து முதலிடம் பிடித்துள்ளார். இந்த மதிப்பெண்ணானது வந்து மாவட்ட அளவிலும் இரண்டாம் இடம் பிடித்துள்ளார். ராம் சரண் வந்து இரண்டாம் இடம் பிடித்துள்ளார் மாவட்ட அளவில். அப்புறம் செகண்ட் மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலில் 496 அவுட் ஆஃப் 500. அது வந்து துரைராம் அப்படின்ற அந்த ஸ்டூடெண்ட் வந்து அந்த மார்க் வந்து வாங்கியிருக்காரு அதில். அப்புறம் மூணாவது மார்க் வந்து இரண்டு மாணவிகள் பெற்றுள்ளனர். அதில் கனிஷ்கா எம், கனிஷ்கா கே அப்படின்ற ரெண்டு மாணவிகள் 495 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தை பிடித்துள்ளனர். ஸோ ஆக அதுக்கப்புறம் தொடர்ந்து மதிப்பெண் பார்த்தீங்கன்னா 490 5க்கு அப்புறம் 494, 493, 492, 491, 490, 89, 88, 87, 86, 85 அப்படின்னு கண்டினியூஸ் தொடர் மதிப்பெண்களை வந்து இந்த தடவை வந்து மாணவர்கள் பெற்றுள்ளார்கள். இந்த சாதனைக்கு அனைத்து மாணவர்களையும் வாழ்த்துக்களை, என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் அது இல்லாமல் இந்த சாதனையை புரிந்த, அதாவது சாதித்து காமித்த, அதாவது எங்களுடைய டீச்சர்ஸ் இந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். மற்றும் பேரண்ட்ஸ், இந்த இடத்துல பேரண்ட்ஸ் வந்து என்ன பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லாமல் இந்த சாதனைகளை கண்டிப்பாக பண்ணியிருக்கவே முடியாது. அதனால் பேரண்ட்ஸ்க்கு இந்த நேரத்தில் எங்களோட மேனேஜ்மெண்ட் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் பள்ளி முதல்வர், துணை முதல்வர், சீனியர் முதல்வர் மற்றும் வகுப்பாசிரியர்கள், அப்புறம் அட்மின் டீம் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ எங்களோட பள்ளியானது எங்கள் செந்தில் சி கந்தசாமி அவர்களின் தலைமையில் ஒழுக்கத்துடன் கூடிய தரமான கல்வி என்ற ஒரு கோட்பாட்டுடன் வந்து நாங்கள் இந்த பள்ளியை நடத்தி வருகிறோம். ஸோ அதே கோட்பாட்டுடன் வந்து எங்களோட பள்ளியை செந்தில் குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எஜுகேஷனில் மட்டும் இல்லை, ஸ்போர்ட்ஸ்லேயும் சரி, கேரக்டர்லேயும் சரி, டிசிப்ளின்லேயும் சரி, இந்த மாதிரி வந்து ஓவரால் ஆல்ரவுண்டர் ஸ்டூடெண்ட்ஸை உருவாக்குறது எங்களோட ஒரே நோக்கம் அதில். ஸோ அந்த வகையில் வந்து நாங்கள் இன்னும் மேலும் மேலும் நல்ல சிறப்பாக நாங்கள் செய்வோம், சாதிச்சு காமிப்போம் என்பதை இந்த நேரத்தில், இந்த தருணத்தில் உங்களிடம் கூறிக்கொள்கிறேன். அதே மாதிரி வந்து இந்த ரிசல்ட்ஸ் மெட்ரிகுலேஷன் 10th standard மட்டும் இல்லை, 12th ஸ்டாண்டர்டில் இங்கே அதியமான் கோட்டையில் பார்த்தீங்கன்னா 12th ஸ்டாண்டர்ட்லேயும் 95 மதிப்பெண்கள் பெற்று முதலிடம். அதே மாதிரி சிபிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னாலும் டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட், டிஸ்ட்ரிக்ட் செகண்ட், 10thலையும் சரி 12thலையும் சரி district first, district second, continuous marks. அதனால எங்களுக்கு சிபிஎஸ்சி பள்ளியாக இருக்கட்டும், மெட்ரிகுலேஷன் பள்ளிகளாக இருக்கட்டும், அதில் வந்து மாணவர்களை ஒழுக்கத்துடன் கூடிய தரமான கல்வியை கொடுத்து, அதே மாதிரி மதிப்பெண்களையும் கூட பெற்றுக் கொடுத்து எல்லா வகையிலும் அவங்களை ஓவரால் ஆல்ரவுண்டர் ஸ்டூடெண்ட்ஸாக உருவாக்குவதில் நாங்கள் திறன்பட நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதில் பெருமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் பேர் ராம்சரண். நான் Senthil matriculation higher secondary school Athiyaman கோட்டையில் படிக்கிறேன். நான் 10th public எக்ஸாமில் 500க்கு 497 எடுத்திருக்கேன். இதுக்கு காரணம் என்னோட சப்ஜெக்ட் டீச்சர்ஸ். அவங்க என்னை ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க. தொடர்ந்து எக்ஸாம்ஸ் வச்சு என்னோட மிஸ்டேக்ஸை கரெக்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் என்னோட ACO madam, principal sir, senior principal sir, அப்புறம் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க, மோட்டிவேட் பண்ணாங்க. நான் இந்த மார்க் அச்சீவ் பண்ணதுக்கு காரணம் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸும் கூட. அவங்க மோட்டிவேட் பண்ணதுனால நான் இந்த இடத்துல இந்த மார்க்கை அச்சீவ் பண்ணியிருக்கிறேன். அதனால் இவங்க எல்லாத்துக்குமே நான் thanks சொல்ல விரும்புகிறேன்.
அவங்க 10th வந்து 497, 500க்கு 497 மார்க் எடுத்திருக்கிறாங்க. ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இதுக்கு நான் ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம், அவனோட all subject teachers, ACO madam, principal sir, மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அவங்களாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக அவங்கள என்கரேஜ் பண்ணதுனால தான் இந்த மார்க் அச்சீவ் பண்ண முடிஞ்சது. எல்லாருக்கும் என்னோட thanks.
நான் வந்து செந்தில் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் அதியமான் கோட்டையில் படிக்கிறேன். இந்த வருஷம் 10th ரிசல்ட்டில் நான் 495 எடுத்திருக்கேன். இதுக்கு என் ஸ்கூலும் என் பிரின்ஸிபல், டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் எல்லாரும் சப்போர்ட் பண்ணதுனால நான் இவ்வளோ மார்க் அச்சீவ் பண்ணியிருக்கேன். எல்லாருக்கும் ஸோ thank you.
Kalpana இது கனிஷ்கா 495 மார்க் எடுத்துருக்கிறாங்க. இது நல்லபடியாக திருப்பணம் நல்லா மார்க் எடுத்து நல்லா இது ஆகணும். ஸ்கூல் டீச்சருங்களை எல்லாம் ஒத்துழைச்சதுக்கு நன்றி.
நான் செந்தில் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல் அதியமான் கோட்டையில் படிக்கிறேன். இன்றைக்கி 10th result வந்து வந்திருக்கு. நான் 495 வாங்கியிருக்கேன். I feel very proud in this moment. இந்த டைமில் நான் என்னோட டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ், அதுக்கப்புறம் என்னோட சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன்.
பொன் கனிஷ்கா இந்த 10th result இன்னைக்கு 495 மார்க் வாங்கி செந்தில் ஸ்கூலில் மூணாவது மார்க்கை வாங்கியிருக்காங்க. அதுக்கு இந்த பள்ளி நிர்வாகத்திற்கும் அந்த ஆசிரியர்களுக்கும் மற்றும் இன்சார்ஜ் மேம்களுக்கு, கிளாஸ் டீச்சர் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் செந்தில் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். செகண்ட்லேருந்து இங்கே தான் படிக்கிறேன். உங்கள் மோட்டோவே வந்து கேரக்டர் பேஸ்டு குவாலிட்டி எஜுகேஷன் தான். இங்கே நல்லா சொல்லித் தராங்க. நான் இப்போ 10th standard எழுதியிருக்கேன். 496 எடுத்திருக்கேன் 500க்கு. தமிழில் 99, இங்கிலீஷில் 97, மற்ற மூணு சப்ஜெக்ட்லேயும் சென்டம் வாங்கியிருக்கேன்.
என்னுடைய பெயர் மோகன்ராஜுங்க. என்னுடைய மனைவி பெயர் சத்யா. எங்களுடைய பையனை இந்த செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாம் வகுப்பு முதல் இப்போ 10ஆம் வகுப்பு படித்து முடித்துள்ளார்.